Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் தமிழ் வார்த்தைகள் எழுத்து கூட்டி படித்தல் பயிற்சி உ வரிசை வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள் மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் 2 தடவை எழுத்து கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி 2 தடவை எழுத்து கூட்டி படிங்க. முக்கியமாக இந்த உ வரிசை எழுத்துக்களை கவனித்து படிங்க. We to வீடு, we to வீடு. சொல்லுங்க. வீடுனா ஹவுஸ், இல்லம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது பெரிய கனவாகவே இருக்கும். ரைட், எனக்கும் அப்படி தான். நம்பர் 2, தா லா இட்டு தாலாட்டு. தா லா இட்டு தாலாட்டு. சொல்லுங்க. தாலாட்டு அப்படின்னா கிரேடல் சாங் இல்லை லுலாபி சாங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யானையில் போட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடிட்டு ஆட்டணும்னா என்ன ஆகும்? குழந்தை அப்படியே தூங்கிடுவாங்க இல்லைங்களா? அதுதான் தாலாட்டு பாட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த யானையை பார்த்து தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த யானையை ஆட்டுற விதம் ஒரு மாதிரி இருக்கும். குழந்தைக்கு அது நல்லாவே தெரியும். அப்போது ரெகுலராக ஆட்டுறவங்க தான் நம்மளை அந்த யானை ஆட்டிட்டு இருக்காங்களா அப்படின்றத கூட அந்த குழந்தையால சென்ஸ் பண்ண முடியும். சிலர் பார்த்தீங்கன்னா தூரமாக போயிட்டு இப்படி வருவாங்க. அந்த மூமெண்ட்டுக்கு பழக்கப்பட்ட குழந்தை அந்த மூமெண்ட்ல இருந்தால் தான் தூங்க ஆரம்பிப்போம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டியூரேஷனில் டக் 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 டக்குன்னுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூமெண்ட்ல பழக்கப்பட்ட குழந்தை அதே மூமெண்ட்ல நம்ம யானை ஆட்டினா தான் தூங்கும். ஏன்னா என்னோட தங்கச்சி பசங்களுக்கு எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு. என்னோட தங்கச்சி ஆட்டுற மாதிரியே ஆட்டினாதான் தங்கச்சி பையன் தூங்குவான், இல்லைன்னா தூங்கவே மாட்டான். ஓகே, அதுதான் தாலாட்டு. இந்த யானையை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. நம்பர் 3, கு இத்து குத்து. கு இத்து குத்து. சொல்லுங்க. குத்து அப்படின்னா பஞ்ச், குத்துறது அப்படின்னு அர்த்தம். 4, து இப் பா இக்கி துப்பாக்கி. து இப் பா இக்கி துப்பாக்கி. சொல்லுங்க. துப்பாக்கி அப்படின்னா கன். இது தீபாவளி துப்பாக்கி கிடையாது, ஒரிஜினல் துப்பாக்கி, உள்ள புல்லட் இருக்கும்னு நினைக்கிறேன். 5, து இம் பி தும்பி. து இம் பி தும்பி. சொல்லுங்க.
தும்பி அப்படின்னா டிராகன் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூச்சிக்கு தான் தும்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இந்த தும்பியோட வாலில் நூல் கட்டி விளையாடினதுல நானும் ஒருத்தர். அதுக்கப்புறம் அதெல்லாம் தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். ரைட். இப்போ இந்த தும்பியை பார்க்கறது கூட அரிதாக தான் இருக்கும், ரொம்ப ரேராக தான் எங்கன்னா பார்க்குற மாதிரி இருக்குது. 6. து இம் ம இல் தும்மல். து இம் ம இல் தும்மல். சொல்லுங்க. தும்மல் அப்படின்னா ஸ்னீசிங். ஹச் அப்படின்னு தும்புவோம் இல்லைங்களா? மூக்கில் டஸ்ட் பட்டாலோ இல்லை ரொம்ப கோல்ட் ஆகிட்டு இருந்தாலும் என்ன ஆகும்? தும்மல் வரும், ஸ்னீசிங். 7. மருந்து இங்கே இருக்கு பாருங்க. து ல சி துளசி. து ல சி துளசி. சொல்லுங்க. துளசி அப்படின்னா பேசில் லீவ்ஸ். உங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது, தும்மல் வருது அப்படின்னா இந்த துளசி இலை சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி குறையும், அந்த தும்மல் அதிகம் வராது. 8. து இன் டு துண்டு. து இன் டு துண்டு. சொல்லுங்க. துண்டு அப்படின்னா பீஸ். அப்போ ஒரு பெரிய சைஸு பப்ஸ் இருக்குது. இது பப்ஸா இல்லைன்னா ஓகே, ஜென்ரலாக இந்த மாதிரி ஐட்டம் நாங்கள் பப்ஸுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா பேக்கரியில் விற்பாங்க தேங்காய் பப்ஸு. இதை வந்து பீஸ் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இது ஒரு துண்டு அப்படின்றது அர்த்தம். 9. கா து காது. கா து காது. சொல்லுங்க. காது அப்படின்னா ஹியர். 10. ப இன் து பந்து. ப இன் து பந்து. சொல்லுங்க. பந்து அப்படின்னா பால், ஏதோ ஒரு பால். ஓகே, இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு 2 வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும், எழுத்து கூட்டியும் வார்த்தைகளாகவும். முதல்ல எழுத்து கூட்டி படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. We to வீடு. தா லா it to தாலாட்டு. கு இத் து குத்து. து இப் பா இக் கி துப்பாக்கி.
து இம் பி தும்பி, து இம் ம இல் தும்மல், து ல சி துளசி, து இன் டு துண்டு, கா து காது, ப இன் து பந்து. செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படிக்கணும். வீடு, தாலாட்டு, குத்து, துப்பாக்கி, தும்பி, தும்மல், துளசி, துண்டு, காது, பந்து. ஓகே, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.